ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உண்மையிலே ஒரு பெரிய வெற்றி களிப்பு ஆற டைம்ல கண் கண்மூக்கு விளங்காது, என்ன செய்யாது, ரெண்டு இடத்துல மனுஷனுக்கு ஒன்றுமே விளங்காது. ஆசையும் ஆர்வமும் நல்ல பவராக இருந்தாலும் முடிவு ஒழுங்காக எடுக்க மாட்டான். அதே போல் டென்ஷனும் ஓவராக இருந்தாலும் ஒழுங்கா முடிவு எடுக்க மாட்டான். ரெண்டும் நல்லா இருக்காது, நடுநிலையாக இருந்தால் தான் இருக்கும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வெற்றி வாகை சூடக்கூடிய ஒரு பலமான இடத்துல ரசூலுல்லாஹ் இருந்துட்டு இருக்கிறாங்க. அந்த நேரத்தில் அபூ சுஃபியான் இஸ்லாத்துக்கு வருவதற்காக கொண்டு வரப்படுகிறார். அபூ சுஃபியான் யார்? மிகப்பெரிய ஒரு தளபதி. அவர் இஸ்லாத்துக்கு வாரன்றது என்ன, முஸ்லீம் சமுதாயமே வெயிட் பண்ணி பார்த்து கொண்டாடக்கூடிய ஒரு விஷயம். அபூ சுஃபியானை கூட்டிட்டு வாரது யாருன்னு சொன்னால் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு, பெரிய ரெண்டு தலைவர்கள் கூட்டிட்டு வராங்க. அபூ சுஃபியான் மிகப்பெரிய தளபதி, பல விஷயங்களை லீட் பண்ணவர். இஸ்லாத்துக்கு சரண்டர் ஆகிறார், எல்லாரும் சரண்டர் ஆகிறார் பெரிய மக்கள். இந்த நேரத்தில் இந்த அதாவது சுஹைபர் ரூமி, பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், இவங்கெல்லாம் அங்கே நேரத்தில் சல்மான் அல் ஃபாரிசி ரலியல்லாஹு அன்ஹு, மூணு பேரும் கொஞ்சம் என்ன அதாவது தாழ்த்தப்பட்ட நிலையிலேருந்து உயர்ந்தவர்கள். அவங்க உட்கார்ந்துட்டு அந்த இடத்துல நின்றுட்டு இருக்கிறாங்க. போகிற நேரத்தில் இந்த அபூ சுஃபியான் இஸ்லாத்துக்கு வாரத்தை காட்சியை காட்டணும் அவங்களுக்கு ஒரு ஆத்திரம் வருது. இப்போ நம்ம என்ன நினைப்போம், இஸ்லாத்துக்கு வரணும் சந்தோஷம் தானே படம் உண்டு. அவங்கள அவ்வளோ பாடுபடுத்திக்கிறாங்க. இப்போ கடைசி நேரத்தில் இஸ்லாத்துக்கு வர போகிறான், அவங்களுக்கு ஒரு என்னது ஒரு ஆத்திரம் வருகிறது. அப்போ சொல்கிறாங்க, வல்லாஹி மா அஹதத் சுயூஃபுல்லாஹி மின் அதுவில்லாஹி மா அஹதஹா, அல்லாஹ்வுடைய வாள்கள் எதிரிகளை சரியாக பதம் பார்க்கல அப்படின்ட்டாங்க. அல்லாஹ்வுடைய வாள்கள் எதிரிகளை சரியாக பதம் பார்க்கவில்லை அப்படின்னா என்ன, இந்த ஆளை வந்து கொன்றிக்கணும். இந்த ஆள் இஸ்லாத்துக்கு வரான், என்ன அவ்வளோ அநியாயம் செஞ்சு போட்டு கடைசி டைம்ல இஸ்லாத்துக்கு வரான்னு இவர்கள் ஒரு ஆத்திரத்தில் பேசுறாங்க. அல்லாஹ் அந்த ஆத்திரத்தை மன்னிக்கக்கூடியவன். அபூபக்கர் அவங்களுக்கு அவ்வளோ கோவம் வருதேன், சூப்பரான ஒரு சூழல், அழகான ஒரு சூழல், அபூ சுஃபியான் இஸ்லாத்துக்கு வாரான், அதுல என்ன இந்த ஆட்கள் பேசுகிற பேச்சு ஏதாவது பிரச்சனை என்ன செஞ்சிருது ஏற்படுத்திருமே. வேகமாக வந்து அவங்க மூணு பேரையும் பேச்சு சொல்றாங்க. என்ன அதாவது அத்தகூலூன ஹாதா ஃபி ஷேக் குரைஷின் வ சய்யிதிஹிம், குறைஷி தலைவர்களை பார்த்து இந்த பேச்சு பேசுறீங்களா நீங்க, இப்படி சொல்லுவீங்களா நீங்க அப்படின்ட்டு கோபமா பேத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட முறையிடுகிறார். அல்லாஹ்வின் தூதரை எப்படி இப்படியெல்லாம் என்ன செய்றாங்க பேசுகிறாங்க. இந்த மூணு பேரும் அபூ சுஃபியானை பற்றி அவர் இஸ்லாத்துக்கு வர நேரத்தில் பேசுறாங்கன்னு முறைப்பட்டாங்க. இந்த இடம் ஒரு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ற ஒரு தலைவர் அந்த இடத்துல வழிகாட்டுகின்ற ஒரு இடம் என்பதனால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சொன்ன அந்த வார்த்தை உலகத்தில் தற்பெருமைக்கும் தற்புகழ்ச்சிக்கும் எந்த ஒரு இடமும் கிடையாது என்ற ஒரு வார்த்தையை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு இடத்துல, அக்லப்தஹும் யா அபூபக்கர், அபூபக்கரே அவர்களை கோவப்படுத்தி விட்டீர்களா என்று கேட்டாங்க. அபூபக்கர்லாம் வேற என்னமோ சொல்றாங்க, ரசூலுல்லாஹ் வேற என்னமோ கேட்டாங்க. அக்லப்தஹும் யா அபூபக்கர், அபூபக்கரே அவர்களை கோவப்படுத்தி விட்டீர்களா, அந்த மூணு பேரையும் கோவப்படுத்தி விட்டீர்களா? இன் குன்த அக்தப்தஹும் ஃபகத் அக்தப்த ரப்பக், அவர்களை நீங்கள் கோபப்படுத்தி இருந்தால் படைத்த உங்களது இறைவனை கோபப்படுத்தி விட்டீர்கள். அந்த மூணு பேரை நீங்க கோபப்படுத்தி இருந்தீங்கன்னு சொன்னால் படைத்த உங்களது இறைவனை நீங்கள் கோபப்படுத்தி விட்டீர்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரே வார்த்தையில சொன்னார்கள்.